ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிங்க. ஏன்னா சொல்ல போகிற விஷயம் அந்த மாதிரிங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மறைஞ்சிருக்கிற ரகசியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்கு கூட இந்த பிரபஞ்சம் எனக்கு துணையாக இருந்தால் தான் இதை என்னால் உங்களால் சொல்லவே முடியுங்க. அப்படியான ஒரு விஷயந்தான் இது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறது, பூஜை பண்ணுறது, மெடிடேட் பண்ணுறது, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாதவங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு. இருந்த இடத்துலிருந்தே இதுக்கு வந்து எந்திரிக்கணும், பல் தேய்க்கணும், மூஞ்சி கழுவணும், குளிக்கணும், இந்த மாதிரி எந்த கட்டுப்பாடுமே கிடையாதுங்க. எந்திரிச்ச உடனே ஒரு 5 தரம் நம்ம இந்த விஷயத்த சொல்லணுங்க. 5 அப்படின்ற எண் வந்து இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்த ஒரு எண்ணுங்க. 5 தரம் சொல்லும்போது கண்டிப்பாக அது எதுவாக இருந்தாலும் நடக்குங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சொல்கிற நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது 4:30 to 6, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த மெத்தடை நம்ம 3 to 5 இந்த டைமிங்கில் தான் பயன்படுத்தணுங்க. அதாவது 90% மக்களுக்கு தெரியாத ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போகிறேங்க. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு தெரியாது. பார்க்குறவங்க யாராக இருந்தாலுமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு போய் சேரட்டுங்க. இந்த பிரபஞ்சத்தோட அந்த ஒரு சக்தி எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசைங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட், எல்லாருமே செய்யலாம். இதுக்கு எந்த கட்டுப்பாடுமே கிடையாதுங்க. அதாவது வந்து பெண்கள் பீரியட் டைமாக இருந்தால் கூட இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. இதுக்கு என்ன பண்ணணும், இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இன்றைக்கி பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மறுநாள் காலையிலேருந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 3 to 5 நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சாலும் சரி, இல்லை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ நான்லாம் அலாரமே வைக்க மாட்டேங்க. இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிப்பேன் மனசுக்குள்ளே, கரெக்டாக எந்திரிச்சிருவாங்க. 3 to 5னா நம்ம 4 மணிக்கு கூட எந்திரிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 to அதாவது வந்து 3 to 5ல் ஒரு 3:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். டைமிங் அப்படின்றது உங்களுடைய விருப்பங்க. 10 நிமிஷம், 20 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் தேவைகள் இருக்கும், எல்லாருக்குமே நிறைய தேவைகள் இருக்குங்க. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்களேன். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து படிச்சுட்ருக்கிறீங்க, எக்ஸாம் வரப்போகுது, எக்ஸாம் நல்லா எழுதணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு 5 தரம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 அப்படின்ற எண்ணிற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நெருங்கின தொடர்பு இருக்குங்க. முதல் தரம் சொல்லும்போது நம்ம ஒரு விஷயத்த முதல் தரம் சொல்லும்போது ஏனோ தானோன்னு சொல்லுவோம். ரெண்டாவது தரம் சொல்லும்போது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும். அஞ்சாவது தரம் சொல்லும்போது உங்களுக்கே நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருங்க. இந்த பிரபஞ்சத்திற்கும் அதை டைரெக்டாக கேட்குங்க. ஏன்னா அந்த டைமிங் அப்படின்றது பிரபஞ்சத்திற்கும் பூமிக்கும் இருக்கிற திரை விலகி நல்ல சக்திகள் அந்த டைமிங்கில் நமக்கு வருங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்த ஆணித்தரமாக நம்பிக்கையோடு சொல்லும்போது அது கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ ஒரு சின்ன விஷயமா இருக்குது அப்படின்னா ஒரு 5 நாள் எடுத்துக்கோங்க. இப்போ 5 நாள் தொடர்ந்து அந்த டைமிங் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அலாரம் வச்சு எந்திரிச்சாலும் சரி, இல்லை நீங்களே எந்திரிச்சாலும் சரி, ஒரு 5 நாள் தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. இது மெடிடேட் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக எக்ஸாமில் நல்லா மார்க், நல்லா எழுதி நல்லா மார்க் எடுப்பீங்க. இப்போ இது வந்து ஒரு சின்ன விஷயம். இப்போ பெரிய விஷயமா ஒரு வீடு வாங்கணும், இல்லை கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க ஒற்றைப்படையில் எத்தனை நாள் வேணுமோ வச்சுக்கோங்க. ஒரு 5 நாள், 7 நாள், 9 நாள், 108 நாள் கூட வச்சுக்கலாங்க. ஒரு பெரிய விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா 108 நாள் கூட செய்யலாங்க. அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா இதுக்காக நம்ம பெருசாக எதுவும் செய்ய போகிறது இல்லைங்களா. எந்திரிக்கணும். ஒரு வேளை ஒரு 10 நிமிஷம் மெடிடேட் பண்ணி முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னாலும் நீங்கள் தூங்கிக்கலாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மெத்தடை எல்லாருமே ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ ஒரு வேளை ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு 10 நிமிஷம் இதுக்காக நேரம் ஒதுக்கிடுங்க. ஒதுக்கிட்டு பொறுமையாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ 5 தரம் சொல்லுங்கள். நல்லா கனெக்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் இதுக்காக பெருசாக கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் சொல்ல ஆரம்பிக்க முதல் நாள், ரெண்டாவது நாள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்குள்ளே ஒரு ஆவல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலைன்னா கூட இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஏதாவது ஒரு குறிப்பின் மூலம் உணர்த்தி காட்டுங்க. இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி உணர்த்தி காட்டும். இப்போ தூங்குறவங்களா இருந்தாங்கன்னா 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு முழிப்பு வந்துடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுனால உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நீங்கள் அதை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே நீங்களே வந்து கமெண்ட்டில் எனக்கு சொல்வீங்க. குறிப்பாக இந்த 3 to 5 மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்ச நிறைய பேர் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறதன் மூலமாக அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, அதிர்ஷ்டம், மனசளவிலும் சரி உடம்பளவிலும் சரி சக்தி பெற்றவர்களாக இருப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தாங்க அப்படி ஒரு ரகசியம் இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த 3 to 6 பூமிக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே திரை விலகி நல்லது நடக்க ஆரம்பிக்கிற அந்த நேரம். ஏன்னா அந்த நேரத்தில் எண்ண அலைகள் கம்மியாக இருக்குங்க, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அதனால தான் டைரெக்டாக நம்ம வந்து இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியுதுங்க. காலையில் எழுந்துக்கிறது நம்மளை சுறுசுறுப்பாக இருக்க உதவுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நல்ல பலனை தரும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை 3 காலங்களாக பிரிக்கிறாங்க. மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி ருத்ர காலம் அப்படின்னும், இரவு 9 மணி முதல் 12 மணி வரை ராட்சச காலம் அப்படின்னும், இரவு 12 மணி முதல் 3 மணி வரை கந்தர்வ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 காலங்களை தொடர்ந்து காலை 3 மணி முதல் 5 மணி வரை உள்ள காலத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் உலகம் ஃபுல்லாக இருக்கிற தீய சக்திகள் ஓய்வெடுக்கிற நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேளையில் தெய்வீக சக்திகள் உயிரோட்டம் பெறும். இந்த நேரத்தில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய தேவதைகள் பூமி ஃபுல்லாக சுற்றி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் இந்த நேரத்தில் தான் நமக்கு வேண்டிய வரத்தை தரக்கூடிய தயார் நிலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரையான நம்மளுடைய மனம் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் நிலையாக இருக்குங்க. இந்த நிலை நாம் எந்த ஒரு விஷயத்தை யோசிப்பதற்கும் உகந்த நேரமாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம சுற்றி இருக்கிற நல்ல தேவதைகள் நம்ம மனசில் நல்ல சிந்தனையை உருவாக்க உதவுவாங்க. நாம் காலையில் 3 மணி முதல் 5 மணி வரையிலான நேரத்தில் எந்திரிக்கும் போது நம்ம மூளையில் உள்ள அஜனா அப்படின்ற சக்கரமும் நம்ம கண்களில் இருக்கிற எனர்ஜி பாயிண்ட்டும் நல்லா செயல்படுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தியானம் செய்து நம்மளுடைய ஆசைகளை சொல்லும்போது அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. நம்ம சுற்றி இருக்கிற எதிர்மறையான சிந்தனைகள் அந்த நேரத்தில் தவிர்க்கப்படுங்க. வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலுமே நாம் செய்யும் செயலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற எல்லா செயலுமே நல்ல விதமாக வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களை கேட்டிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கணவங்களாக தான் இருப்பாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகிறீங்களா, இல்லை இந்த டைமிங்கில் எழுந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போகிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதை விட எளிமையான ஒரு மெத்தட் வந்து இந்த உலகத்தில் இருக்கவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையோட வெற்றிக்காக நம்ம நிறைய கஷ்டப்படுறோம், ஓடுறோம், உழைக்கிறோம். நமக்கு வந்து ஓய்வில்லாத உழைப்பு இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நமக்கான நேரம் ஒரு அரை மணி நேரம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் இதுக்கு நேரம் ஒதுக்குனா போதுங்க. ஒரு 3 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கோங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் அப்படியே படுக்கையில் உட்காந்துக்க, ரிலாக்ஸாக அப்படியே உட்காந்துக்கோங்க. இல்லை படுக்கையில் உட்காந்து உங்களுக்கு வந்து மெடிடேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கீழே ஏதாவது ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துட்டு மனசை நல்லா ஆசுவாசப்படுத்திக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு நம்ம டைரெக்டாக கனெக்ட் ஆக போகிறோம், இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக போகிறோம். உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ மனசில் ஒரு தடவை சொல்லிக்கிட்டு ஒரு 5 தரம் நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பொறுமையாக சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சம் நம்ம சொல்கிறத கேட்குது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து ஒரு 5 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். 5 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை விடவே மாட்டீங்க. இந்த டைமிங்கு ரொம்ப முக்கியம். நான் குறிப்பாக சொல்கிறது இந்த டைமிங் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கம் வந்தது அப்படின்னா நீங்கள் தூக்கத்தை கண்டினியூ பண்ணுங்கள். தூக்கம் வரல அப்படின்னா எந்திரிச்சிட்டு நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு பூஜை அறையில் போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த நாள் நல்லபடியாக அமையணும் அப்படி ஒரு thanks சொல்லிட்டு, எப்பவுமே நன்றி சொல்கிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கணுங்க. நம்ம யாராக இருந்தாலுமே இப்போ நிறைய பேர் அதை மறந்தே போயிட்டோம். இந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு thanks சொல்லுங்கள், அந்த கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். நன்றியை சொல்லிவிட்டு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நாள் நல்ல நாளாக அமையுங்க. இன்றைக்கி இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேரும் பலனடையட்டும். ஒரு சிலர் மட்டுமே பயனடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாருமே பயனடையும் போது தான் அதுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. கொஞ்சம் அதற்கான குறிப்பை என் மூலமாக உங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்குங்க. எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.